நெல்லை தச்சநல்லூர் நல்மேய்ப்பர் நகர் ஸ்ரீ வெற்றி விநாயகர் மற்றும் பரிவார தேவதைகளுக்கு பத்தாம் ஆண்டு வருஷாபிஷேகம் நடைபெற்றது. இருபத்தி ஆறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதியன்று காலை ஏழு மணிக்கு மேல் தேவதா அனுக்ஞை, விக்னேஸ்வர பூஜை, பஞ்சகவ்ய பூஜை, மங்கள மகா கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம், ஆஞ்சநேய மூலமந்திர ஹோமம், சிவ பஞ்சாட்சர ஹோமம், பைரவ சாந்தி ஹோமம், நூற்று எட்டு சங்க அபிஷேகம் நடைபெற்றது. ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணிக்கு மேல் வெற்றி விநாயகர் மற்றும் பரிவார மூர்த்திகளுக்கு விமான வருஷாபிஷேகம், மூலஸ்தான கும்பாபிஷேகம் நடைபெற்றது. காலை பத்து முப்பது மணிக்கு மேல் மூலாலய மூர்த்திகளுக்கு அலங்கார தீபாராதனை, மதியம் பதினொன்று முப்பது மணிக்கு மேல் முழு பிரசாதம் வழங்கப்பட்டது. மாலை ஏழு முப்பது மணிக்கு மேல் சிறப்பு பூஜை, புஷ்பாஞ்சலி நடைபெற்றது. விழாவில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை விழா ஒருங்கிணைப்பாளர் we Philips வெர்சலின், ஸ்ரீ வெற்றி விநாயகர் கோவில் அறங்காவலர் வி பி முத்துக்குட்டி மற்றும் நல்மேய்ப்பர் நகர் குடியிருப்போர் நலச்சங்கம் செய்திருந்தது.
ஒன்றாவது வார்டு நல்மேய்ப்பர் நகரில் ஸ்ரீ வெற்றி விநாயகர் திருக்கோயிலின் பத்தாம் ஆண்டு வருஷாபிஷேக விழா நல்லபடியாக நடந்து கொண்டிருக்கிறது. இதில் வந்து அனைத்து மதங்கள், அனைத்து ஜாதியினர் அனைவரும் கலந்து கொள்கிறோம். எந்த வேறுபாடும் கிடையாது. அந்த ஒற்றுமைக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு இன்று நடைபெற்று கொண்டிருக்கிறது. அனைவரும் வாருங்கள், இறையருள் பெறுங்கள், விநாயகரின் இறையருள் பெறுங்கள், முருகன் இறையருள் பெறுங்கள், காசி விஸ்வநாதர் இறையருள் பெறுங்கள். அத்தனை சன்னதிகளும் இருக்கிறது. வாருங்கள், ஒரு இடை வாருங்கள். வந்தால் நீங்கள் ஒவ்வொரு இடையும் வருவீர்கள். நன்றி, வணக்கம். போதுங்களா?
நாகராஜனா உள்ளார போங்க.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.